நூற்றி எட்டாவது காதல் கதை. பவித்ரா என்றொரு பெண் என் பக்கத்து இருக்கையில் வந்தமர்ந்தாள். பேரை கேட்க போக பிரியமாகிவிட்டது. வயது கூடத்தான், அதனால் என்ன? இடம் அளித்ததற்கு நன்றியோ எங்கிருந்து வருகிறீர்கள் என்றோ அவள் உதடு பிரிக்கவில்லை. எப்பவும் இதே பேருந்தில் தானா, எப்பவும் இதே நேரத்திற்கு தானா என நானும் கேட்கவில்லை. நெடுநாள் பழகியவள் போல அவள் பேசத் தொடங்கினாள். அவள் பேச்சில் அன்பும் பிரியமும் அநேக அநேக ஆவலும் வெளிப்பட்டது. விடாத மழை போல, விட்டு விலகாத இசை போல எதை எதையோ பேசிக்கொண்டே வந்தவள் அவளுக்கான நிறுத்தம் வந்ததும் இறங்கிக் கொண்டாள். பெண் எனப்படுபவள் நிறுத்தம் வந்ததும் இயல்பாக இறங்கி விடுகிறாள். ஆணின் அவஸ்தை அங்கிருந்து தொடங்குகிறது. கவிஞர் யுகபாரதி.
மேகமோ அவள். மா.